ஓம் காளி ஓம் நமச்சிவாய. சித்தர்கள் வந்து வைத்தியம், மாந்திரிக, ரசவாதம், சோதிடம் அப்படின்னு ஆயிரக்கலை 64ஐயும் சிவபெருமானிடம் காளியிலிருந்தும் வாங்கி, காளியிடமிருந்தும் வாங்கி சீடர்களுக்கும் மக்களுக்கும் போதித்தார்கள். அந்த வகையில் வந்து ரசவாத கலை, ஒரு தாழ்ந்த உலோகத்தை, ரசவாதம் என்றால் என்ன? தாழ்ந்த உலோகத்தை உயர்ந்த உலோகமாக மாற்றுது. அப்போ மட்டமான அந்த அணுக்களை உயர்ந்த அணுக்களாக மாற்றுவது, ஒரு வினையிலிருந்து இன்னொரு வினைக்கு மாறுவது, ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவுக்கு மாற்றப்படுவதே ரசவாதமாகும். ஒரு நிலையில் இருக்குது இன்னொரு நிலைக்கு மாற்றுவது ரசவாதம். அப்போ ரசம் வந்து அதுக்கு முக்கியமாக இருக்குது. எல்லா உலோகங்களையும் ரசம் இருக்குது, ஆனால் ஒவ்வொரு உலோகங்கள்லையும் கம்மியாக இருக்குது. இரும்பில் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை விட அதிகமாக ரசம் செம்பில் இருக்குது. அதை விட அதிகமாக நாகம், அதை விட அதிகமாக வெள்ளி, முழுமையாக இருக்கிறது தங்கம். முழு ரசம், முழு ரசமாக இருக்கிறது தங்கம். இதைத்தையும் சித்தர்கள் வந்து 3 மாத குழந்தை, 6 மாத குழந்தை, 8 மாத குழந்தை, 10 மாத குழந்தைம்பாங்க. 3 மாத குழந்தை இரும்பு, செம்பு 6 மாதம் 7 மாத குழந்தை, 8 மாத குழந்தை வெள்ளி, 10 மாத குழந்தை தங்கம் அப்படிம்பாங்க. அப்போ ரசம் வந்து முழுமையாக நிறைஞ்சிருக்கிறது. ரசம் இருக்க பொருளெல்லாம் பளபளன்னு இருக்கும். ரசம் எந்த பொருள் இருக்கோ அது பளபளப்பாகும். அப்போ ஒரு பொருளில் பளபளப்பாக இருக்குது, அதில் ரசம் அதிகமாக இருக்குன்னா ரசம் சேர்க்கணும். அப்போ ஒரு பொருள் பளபளப்பாக ஒரு உலோகம் இருக்குன்னா அதில் ரச சத்து இருக்குன்னு அர்த்தம். இதை சித்தர்கள் போக பெருமான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு இலையையும் 64 பாசனத்தையும் இந்த உலோகங்களையும் நவ உலோகங்களையும் ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த பாதரசம் அடங்காமல் போகக்கூடிய பாதரசம், தொட்டாலே உருண்டு போகக்கூடியது இந்த ரசம், பாதரசம். இந்த பாதரசத்தை இந்த மூலிகை சாறு 5 நிமிஷத்தில் இந்த மூலிகை சாறில் அப்படியே அரைச்சவனைய அந்த ரசத்தை கொன்று அதை விபூதி மாதிரி ஆக்கிறோம். விபூதி மாதிரி பசுமாக்கிறோம். ரசத்தை கொன்று விபூதியாக்கக்கூடிய மூலிகையை இன்றைக்கி பார்ப்போம். இந்த சாறு, இந்த மூலிகை சாறு, இந்த மூலிகை சாறை வந்து அந்த ரசத்தில் விட்டு அரைக்க அரைக்க கொஞ்ச நேரத்தில் ரசம் மடிஞ்சு என்ன ஆகும்னா விபூதி மாதிரி ஆயிரும், வெளியேன்னு ஆயிரும். அதை காய வச்சா பவுடர் ஆயிரும். அப்போ இந்த ரசத்தை விபூதி மாதிரி ஆன ரசத்தை நம்ம காய வச்சு அப்படியே அரைச்சி காய வச்சோம்னா பவுடர் ஆயிரும். அப்போ அதை எடுத்து அந்த துருசு சுண்ணத்தில் அரைச்சி ஒன்று சேர்த்தோம்னா மெட்டல் மாதிரி ஆகிடும். மெட்டல்னா திராவத்துக்கு நிற்கும். அந்த மாதிரி ஒரு முறையில் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எப்படி ரசம் சாகுது, இந்த மூலிகை சாறில் அடங்காத ரசம் விட்டால் ஓடிக்கிட்டே இருக்கும். இது சிவனுடைய சுக்கிலம்பாங்க. அந்த மாதிரி ரசத்தை அடங்க வச்சு அடக்கி அமைதியாக்கி பசுமமாக்கக்கூடியது, விபூதியாக்கக்கூடியது இந்த மூலிகை. இதை பவுடராக்கி அதை உலோகமாக்குறது. இது இந்த ரசமே உலோகமாக்கி விடும் இந்த மூலிகை ரசத்தை வந்து அந்த பவுடர் எடுத்து காய வச்சு அதை உருக்கணும்னா அது உலோகமாக கெட்டியாயிரும், மீண்டும் ரசமாகாது. அதே இது இந்த பவுடரை, அந்த ரச விபூதியாக்கக்கூடிய இந்த பவுடரை மீண்டும் ரசமாக்குறதுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய மூலிகை இருக்குது. அது வேறு முறை. இதே பவுடரை மீண்டும் ரசமாக்கும், இதே ரசத்தை கொன்று பவுடராக்கும். அந்த பவுடராக இருக்கக்கூடிய அந்த நிலையை, விபூதியாகக்கூடிய இருக்கிற நிலையை எடுத்து நம்ம உருக்கும்போது மெட்டல் மாதிரி ஆயிரும், உலோகம் ஆயிரும். அந்த உலோகத்துக்கு ரசவாதத்துக்கு சித்தர்கள் பயன்படுத்திக் கொள்வாங்க. இப்போ ரச விபூதியாக்குற முறையை முதல் முறையாக பார்ப்போம். இது மூலிகை சாறு, இது பாதரசம், உருண்டோடக்கூடிய ரசம், உருண்டோடக்கூடிய ரசம். ஓம் நமச்சிவாய, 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 நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அந்த உருண்டக்கூடிய ரசத்தை நம்ம இதில் ஊற்றி நம்ம எடுப்போம். இல்லாட்டி அதிகமாக ஓடி போகும், அதிகமாக ஓடி உருண்டு ஓடிடும் இந்த ரசம். இது ரசம். இப்போ இதில் ஊற்றுவோம். இப்போ சோதனைக்காக வேண்டி நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கல்வத்தில் ரசத்தை ஓம் நமச்சிவாய, ஓம் போகமுனிவா போற்றி, ஓம் போகமுனிவா. இதுலேயே அப்படியே ஆடுது, தூரி ஆடுது, தூரி ஆடக்கூடிய ரசம் தூரி ஆடுது. என்ன செய்யுது? இப்படியும் ஆடுது. இப்படி ஆடினாலும் இந்த தூரி ஆடக்கூடிய ரசத்தை சாமானியமாக நம்ம அரைச்சோம்னாலும் நொறுங்காது, இது நொறுக்காது, இந்த அணுக்கள் நொறுங்காது. இந்த அணுக்களை நொறுக்கி மாவாக்கி விபூதியாக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகை சாருக்கு இருக்குது. இப்போ இந்த மூலிகை சாரை ஊற்றுவோம். ஓம் போகமுனிவரே போற்றி, ஓம் திருமூலரே காலங்கிநாதரே குருவே போற்றி, ஓம் போகமுனிவரே போற்றி, ஓம் போகமுனிவரே போற்றி. ரசபாத கலையில் இதான் நின்றுவர் போகமுனிவர்.
ஓம் போக முனிவரே போற்றி, ஓம் போக முனிவரே போற்றி. இப்போ இந்த ரசத்தை எப்படி மாவாக்குதுன்னு பார்ப்போம். அதை நம்ம அரைக்கணும். இதே ரசக்கட்டு மூலிகை. ஓம் ரசம் அப்படியே வெள்ளி மாதிரி நிற்கிது, அடங்கும், அதை ஓட விடாமல் அடக்கும். இப்போ கழுவத்தில் வச்சு நம்ம அரைச்சி விவிதி மாதிரி ஆயிரும். அரைச்சா அந்த ரசத்தை வந்து கீழே உருண்டை உருண்டு சின்ன சின்ன அணுக்களாகத்தான் ஓடிக்கிட்டு இருக்க மொழி அதை ஒன்றாக ஆகாது, அது அடங்கி பசுமாகாது, கையில் ஒட்டாது. ஆனால் இது கையில் ஒட்டுற நிலைமை அது உருவாகிடும். அப்போ வந்து இதை அடைக்க அடைக்க அந்த மூலிகை சாறும் அந்த ரசமும் வினை புரிந்து அந்த ரசம் இங்கே செத்து விபூதி மாதிரி ஆகிரும். அந்த விபூதி எடுத்து காய வச்சு நம்ம உருக்கும்போது உலோக மெட்டல் ஆயிரும், ரசவாதம் உலோகமாயிரும். அதை எடுத்து ரசவாதத்துக்கு பயன்படுத்தி சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போதைக்கு விகுதி ஆகிற முதல் முறை நம்ம பார்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க அரைக்க சாகும். ஓம் நமச்சிவாய. எத்தனை அணுக்கள் அப்படி சின்ன சின்ன குண்டாக மாறிடும். ஓம் நமச்சிவாய. இது கழுவத்தில் விபூதி மாதிரி வெட்டிக்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய.
பால் ரசக்குண்டு மாதிரியே ஆகும் பூரா. அப்படியாகி கொஞ்ச நேரத்தில் அது ரசத்தை கொன்று விபூதி ஆகிரும், வெள்ளை வெளேன்னு பவுடர் ஆகிரும். நம்ம விபூதியை தண்ணியில் குழப்பினா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஆகிரும். ஓ நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓ நம சிவாய ஓ நம சிவாய. அணுக்களை உடைக்கும். இந்த அப்படிப்பட்ட மூலிகையை நம்ம சித்தர்களும் நம்ம முன்னோர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்பயே வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரசம் மறையுது. மறைஞ்சு அது விபூதி ஆகுது. விபூதி ஆகிற நிலைமையை நம்ம பார்க்குறோம். ரசம் மறைந்தது. அப்போ பால் ரசக்குண்டா சின்ன சின்னதாக இருந்தது பூரா இப்போ மாறி இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. ஓ நம சிவாய ஓ நம சிவாய ஓ நம சிவாய ஓ நம சிவாய ஓ நம சிவாய. ஓ நம சிவாயா சிவாய. ஓம் காளி ஓம் மாயக்கண்ணனே போற்றி, ஓம் சிவனே போற்றி, ஓம் மாயனே போற்றி, மாயக்கண்ணனே போற்றி, ஓம் சிவாய போற்றி, ஓம் போகமணிவரே போற்றி, போகரே போற்றி, ஓம் போகா, ஓம் போதி தர்மா போற்றி, ஓம் போகரே போற்றி, ஓம் போகரே போற்றி, ஓம் போதி தர்மரே போற்றி, ஓம் போகரே போற்றி, ஓம் போதி தர்மரே போற்றி. இப்போ ரசம் மறைந்தது, 90% மறைந்தது.
ரசம் கையிலேயே ஒட்டாது. இப்போ நம்ம தொட்டோம்னா வெளியேன்னு விபூதியை தண்ணியில் கலக்கிற மாதிரி ஒட்டும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாறு ஊற்றிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சாறு. ரசம் மறைந்தது. இப்பொழுது ரசம் துளி கூட இல்லை, பூராமே பஸ்மமாயிருச்சு. ரசம் பஸ்மமானது. இதை கையில் நம்ம தடவி பார்ப்போம், எப்படி ஒட்டுதுன்னு பார்ப்போம். முடிஞ்சு. இப்பொழுது ரசம் முற்றிலும் அது இப்போ வந்து இந்த ரசம் கையில் ஒட்டும், பசுமாயிருச்சு, விபூதி மாதிரி ஆயிடுச்சு, விபூதி மாதிரி ஆயிடுச்சு, விபூதி மாதிரி ஆயிடுச்சு. பூராமே இந்த பூரா கொல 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 கொலன்னு விபூதி மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா விபூதி மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படி விட்டோம்னா காலையில் வெள்ளையாக ஆயிரும், விபூதி மாதிரி ஆயிரும். இந்த பூரா முடிஞ்சு. இந்த பாருங்க, வெள்ளையாக ஒட்டிக்கிச்சு. ரசம் இப்படி கையில் ஒட்டாது. அந்த ரசத்தை கொன்று இப்போ வேறு மெட்டல் ஆயிடுச்சு, பசுமாயிருச்சு. இந்த இன்னும் கொஞ்சம் கூட இருப்போம். ஆமாம், ஃபுல்லாகவே இந்த பாருங்க பூரா ரசம் கெட்டி விபூதி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாகவே இதாகிடும். ஃபுல்லாக வெறி வினியம். ரசத்தை கையில் ஒட்ட வைக்க முடியாது, ரசம் கையில் ஒட்ட வச்சாச்சு. இந்த மூலிகை ரசத்தினுடைய அணுக்களை கொன்று கைகளில் ஒட்ட வச்சிருச்சு.
இப்போ இதை இப்படி விட்டாச்சுன்னா வெளியேன்னு விபூதி ஆயிரும், காஞ்சிரும். அந்த காஞ்சிச்சுன்னா அதை பவுடர் எடுத்து நம்ம உருக்கணும்னா மெட்டல் மாதிரி வரும். பாதரசத்தை கொன்று மெட்டலாக்கி பவுடராக்கி விபூதியாக்கி அதை ஒட்ட வைக்கிற சக்தி இந்த மூலிகை சாத்துக்கு இருக்குது. சித்தர்கள் சொன்ன போகமுனிவர் சொன்ன மூலிகை இது. கொஞ்ச நேரத்தில் கையெல்லாம் வெள்ளையாயிரும் எனக்கு. இந்த பூரா ரசம் அப்படியே அணுக்களை துகளாகி மாவாயிடுச்சு. ரசத்தை மாவக்கூடி வேறு எதுவும் அப்படி ஆக்காது. ஒன்று வந்தால் வெள்ளையாயிடுச்சு, பூரா முழுமையாயிடுச்சு. இது அப்படியே விட்டோம்னா காலையில் நல்லா காலையில் என்ன செய்யும், வெள்ளையாக விபூதி ஆகிரும். வெள்ளையாக விபூதி ஆச்சுன்னா ரசமே இப்படி ஆயிடுச்சு. ரசமே வெள்ளையா மாவு மாதிரி ஆயிடுச்சு. இது எடுத்து இது ஒரு மெட்டல் ஆயிடுச்சு. இந்த பாதரசம் இப்படி அடங்காமல் இருந்த ரசம் என்னாச்சு, இப்படி ஓடிக்கிட்டு இருந்த ரசம், இந்த ஓடிக்கிட்டு இருந்த ரசத்தை நம்ம கையில் தொட்டாலும் என்னது ஒட்டாது, கையில் ஒட்டாது. ஆனால் அதை மூலிகைக்குள்ளே போட்டு அரைச்சவனையே அது பூரா வினி புரிஞ்சு விபூதி ஆக்கி அப்படியே மாவாக்கிருச்சு. மாவாக்கூட சக்தி மூலிகை இருக்குது, வேறு இதில் உடனே ஆகாது. இது உடனே 10 நிமிஷத்தில் மாவாக்கி அதனுடைய அணுக்கள் ஆயிடுச்சு பூராமே. இது பூரா மெட்டல் ஆக்கிருச்சு. இதை எடுத்து நம்ம காய வச்சா விபூதி மாதிரி ஆயிரும் வெள்ளையா. அந்த பவுடரை சேகரித்து நம்ம உருக்கணும்னா, துரு சுண்ணம் போட்டு உருக்கணும்னா மெட்டல் மாதிரி வந்துடும். அந்த மெட்டல் வந்து ரசவாதத்துக்கு சித்தர்கள் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நம்ம சித்தர்களில் ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி 64 வாசனை ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. சகலத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு நம்ம செய்து நம்முடைய பாரத நாட்டிற்கு கொடுத்து வைத்துள்ள சொத்துக்களாகும். பாரத நாட்டிற்கு சித்தர்கள் கொடுத்த செல்வங்கள் அதிகம். ஆன்மீக செல்வம், ஞான செல்வம், வைத்திய செல்வம், ரசவாத செல்வம், ஜோதிட செல்வம், இது பூரா நமக்கு செல்வங்கள். ஆயிரக்கலை 64 செல்வங்கள்னு சொல்லணும். அந்த 64 கலைகளும் நம்முடைய தேசத்திற்கான செல்வங்கள். அந்த செல்வங்களை கொடுத்துருக்காங்க. அதை ஒவ்வொன்றையும் நம்ம ஆராய்ச்சி செஞ்சு சித்தர்கள் எந்தெந்த வகையில் சித்தர்கள் சொன்ன அந்த நல்ல வழியில் ஒவ்வொரு கலைகளையும் பயன்படுத்தி நம்முடைய பாரம்பரிய கலையையும் கலாச்சாரத்தையும் வளர்த்து நம்ம ஆன்மாவை உயர்ந்த நிலை கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.